பொல்லாங்கன் என்னை விட்டு அடிவாளம் போக மட்டும் கடிவாளத்தால் என்னை அடக்கி வைப்பேன்னு சொல்றது. பொல்லாங்கன் போக மாட்டான், அவன் எப்பவுமே சுற்றிட்டு தான் இருப்பான். எப்பவுமே நம்ம ஏதாவது பண்ணிட்டு இருப்போமா பார்ப்பான். சரி, ஆ
He existed before anything else, and he holds all creation together.
All C எல்லாத்தையும் இப்படி எல்லாம் இருந்தால் தான் பறவை பறக்கணும், கழுகு பறக்கணும், மா மிருகங்கள்லாம் ந பூமியில தான் நடமாடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு மனுஷனும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
Yes. Mm.
மனுஷன் பின்னால் ட்ரெயின் ட்ரெயின் கண்டுபிடிச்சி ட்ரெயின் விடுவான், ராக்கெட் விடுவான், எல்லாம் எல்லாமே அவருக்கு தெரியும். அது கிரியேட்டிவ் பவரும் அவனுக்கு அவருக்கு அவர் தான் கொடுத்தாரு. இந்த லா ஆஃப் ஃபிசிக்ஸை அவனுக்கு சொல்லி கொடுத்ததும் அவர் தான்.
Amen.
What he is trying to say is the law of physics is true, but he does not know the law of God's physics. அது சூப்பர் நேச்சுரல், அது சூப்பர் நேச்சுரல்.
Supernatural.
அது வந்து அது நம்மளுக்கு புரியாது. நம்ம என்ன நினைப்போம், எக்ஸிஸ்டிங் திங்ஸை நம்ம செய்கிறதுக்கு செய்ய முடியும்.
Mm.
ஒரு டாக்டரால் ஒரு செயற்கை எலும்பு கூட உருவாக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஒரு எலும்புலேருந்து இன்னொரு எலும்பை கொண்டாந்து செய்ய முடியுமே தவிர்த்து, பட் அது செய்கிறதுக்கு நாள் எடுக்கும். ஆனால் God can do it in a split second, மிரக்கல்ல செய்துட்டு போயிடுவார்.
Amen.
நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால் சோர்ஸ் அப்படின்ற வார்த்தைக்காக.
Amen.
இவ அவர்தான் என் சோர்ஸ். அப்போ நீங்கள் சோர்ஸ்ன்னு சொல்லும்போது இதெல்லாத்தையும் உள்ள அடக்குறீங்க.
Yeah.
அவர் என் ஆதாரம். He is the very
Origin.
origin. என்னோட ஆரிஜினே அவர்தான். நான் உருவாக்கப்பட்டதன் ஆரிஜினே அவர்தான். அவரால் தான் நான் உருவாக்கப்பட்டேன். இப்போ இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு நீங்கள் படிக்கும் போகும்போது, உங்களோட ஆரிஜின் பற்றி குடிக்கும் போகும்போது உங்களுக்கே ஒரு சந்தோஷம் வரும். ஆஹா, நம்ம பெரிய ஒரு ஆளால் உருவாக்கப்பட்டோம். இது வரைக்கும் அது தெரியாதனால தான் நம்ம சில்லறத்தனமாக பிஹேவ் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம சில்லறத்தனமாக பிஹேவ் பண்ணிட்டு இருந்தோம். காரணம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம யாரால உருவாக்கப்பட்டோம்னா, வானாதி வானங்களையும் எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து.
Amen.
ஒரு தாயின் வயிற்றுக்குள்ளே போய் நீ போ அப்படின்றாரு.
Mm.
இன்னொன்று இருக்குது, மேரியும் இவளும் எலிசபெத்தும் பேசும்போது ஜான் உள்ளே இருந்து துள்ளி குதிச்சானா, அப்போ கேட்டிருக்குது.
Mm.
ஸோ அந்த பிள்ளைக்கு கேட்டிருக்கு.
Mm.
அப்போ என்ன, அப்போ பிள்ளைங்களுக்கு தெரியுது
Mm.
பர்பஸ். இன்னைக்கு நம்மளுடைய பர்பஸும் அவர் தான், நம்முடைய சோர்ஸும் அவர் தான். அதுதான் சொல்லுது கிறிஸ்துவே ஆதாரம். அதனால தான் அந்த பாட்டை பாடினார் டிஜிஎஸ், ஆதாரம் நீர்தான் ஐயா குருவே, ஆதாரம் நீர்தான் ஐயா. ஏனென்றால் அந்த ஆதாரம் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ when we know come have come to know about all these things, then நம்ம ஆதாரத்தை கெட்டிமா பிடிச்சுக்கிட்டா தன்னால் அவைகள் வேலை செய்ய தொடங்கிடும். எவைகள்? ஒன்றுக்கு ஆதியாகமம் எட்டாம் அதிகாரத்தில் கடைசி வசனத்தில் இருக்குதுல்ல, சி சோயிங் அண்ட் ரீப்பிங், அது தன்னால் வேலை செய்ய தொடங்கிடும். நிறைய பேருக்கு புரியாது how much I can sow, how much I can reap. அது உங்கள் கண்ட்ரோலில் இருக்கு. உங்கள் விசுவாசத்தின் மேலேயும் உங்கள் நம்பிக்கையின் மேலே இருக்கும். இன்னொரு லா சொல்லுது, சிறுக சிறுக விதைக்கிறவன் சிறுக சிறுக இருப்பான், பெருக பெருக விதைக்கிறவன் பெருக பெருக இருப்பான். அப்படின்னா நிறைய விதைச்சுன்னா நிறையா இருப்பான். Law, physical law, the law of physics says. Even இப்போ ஆக்சுவலாக போட்டிங்கன்னா நிறைய விதை போட்டிங்கன்னா நிறைய தான் அறுக்க போகிறீங்க, குறைச்சி போட்டிங்கன்னா குறைச்சா அறுக்க போகிறீங்க. அதை நம்ம டிக்டேட் பண்ணுறோம். We dictate terms, இவ்வளோ தான் எனக்கு வேணும்னு சொல்லி போடுறோம். சப்ளை அண்ட் டிமாண்ட் கிரியேட் பண்ணுறது நம்மள்கிட்ட தான் இருக்குது. இப்போ சப்ளை அதிகமாக இருக்குது, டிமாண்டு குறைவாக இருக்குது, என்ன ஆகும்? சப்ளை அதிகமாக இருக்குன்னா விலைவாசி இறங்கிடும். இல்லாட்டி ஹோல்ட் பண்ணி வச்சு ஆர்டிஃபிஷியல் டிமாண்ட் கிரியேட் பண்ணி then we can increase the price. That's wrong. அதான் இன்றைக்கி எல்லாமே செய்கிறாங்க. ஸோ இந்த இந்த இது எக்ஸாக்ட், அதாவது என்ன புரியணும் நம்மளுக்குன்னா, Christ is been in the image and likeness of God the Father, whom we cannot see. நிறைய பேர் சொல்கிறாங்க ஹெவனுக்கு விசிட்லாம் கொடுத்துட்டு வராங்க. அது அவங்க தான் கேட்கணும், என்கிட்ட கேட்காதீங்க, நான் போகிறதில்லை ஹெவனுக்கெல்லாம் அடிக்கடி.
So not only இது, இப்போ இது இதே அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தை பாருங்க.
சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளைத் தந்து,
கண் சகல விதம் நற்கிரியைகளுமாகிய, இது நல்ல கிரியை தான். If you come to know about the sowing and reaping, it's நல்ல கிரியை. சகல விதமான நற்கிரியையுமாகிய கனிகளை தந்து, it's a fruit. Ah
தேவனை அறிகிற அறிவில் விருத்தியடைந்து.
இப்போ தேவனை அறிகிற அறிவுனா அவர் எப்படி ஆப்ரேட் ஆகுறாருன்றதை, ஆப்ரேட் பண்ணுறாருன்றதை நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். ஓரளவுக்கு வெளிப்படுத்துறாரு. Not all, he doesn't tell us how he created ஒரு ஓஷனை கிரியேட் பண்ணி அதை எப்படி கமாண்ட் பண்ணி அதை நிற்க வச்சேன்னு அது சொல்கிறது இல்லை. ஆனால் பூமிக்கு அடுத்த காரியங்கள், நமக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற காரியங்களை சொல்லி கொடுத்தா சொல்லி கொடுத்துருக்காரு. அதை தான் அவர் என்ன சொல்கிறாரு, பி ஃப்ரூட்ஃபுல் மல்டிப்ளை அப்படின்னு சொன்னார். இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, க்ளீனாக விதைப்பும் அறுப்பும் அப்படின்னு ஒரு இது ஒரு சீசனை கொண்டாடுறாரு, ஒரு கமாண்டை கொடுக்குறாரு. நீங்கள் விதைப்பீர்கள், நீங்கள் விதைத்தால் அறுப்பீர்கள். இன்னொரு இன்சிடென்ட் இருக்கு, நீதிமொழிகளில் படிப்போம். எறும்பு அதுவும் தன்னோட சீசனில் சேர்த்து வச்சுக்கும். அதுவும் மழையை ஃபேஸ் பண்ணுது, நம்மளும் மழையை ஃபேஸ் பண்ணுறோம். அதுக்கு ஒன்றுமே கிடையாது ஸ்ட்ரென்த். ஆனால் எங்கே கொண்டு போய் ஒழிச்சு வைக்குன்னு தெரியாது. We don't know where it's hiding it, but everything is safe and they come back. அந்த மழை காலம் முடித்த பிறகு அதுக்கு come back or the next generation கூட்டிட்டு போயிடுது. They kept on, they keep on growing. We have to learn lessons from them. ஆனால் சோம்பேறி உழுகிறதுன்னு விட மாட்டான், வலிக்குதுன்னு சொல்லிட்டு உட்காந்து. ஆனால் எறும்பு இடத்துல சோ சோம்பேறியை நீ எறும்பு இடத்துல போய் கற்றுக்கொள். ஸோ பாடம் எங்கெங்கன்னா படிக்க வேண்டியது இருக்குன்னா எறும்புகிட்ட போய் பாடம் படி. அப்போ எறும்பு பார்த்துட்டு இருக்கணும், எறும்பு பார்த்து தான் கற்றுக்கணும். அப்போ எழுது எழுதுறான்னா Solomon has written like that. எறும்பு இடத்துல போய் கற்றுக்கோ.
அது எடுத்து இங்கேருந்து இங்கே போய் இங்கே போய் இங்கே போய் அந்த இடத்துல போய் எப்படி தான் சென்டர் எடுக்குதோ தெரியல, எடுத்துரும். சரி, ஒரு பாடியை போச்சிடுறாங்க.